ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம் அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிக்கைன்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய வேகன்சி இப்போ இந்த இதில் இருக்குது. அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்குது. நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு pudukottai.nic.inங்கிற வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதற்கான டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க இதை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனாக. இதற்கான டீட்டெயில்ஸ் என்னத்தை பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலியிடத்தினை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். மொத்த காலி பணியிடங்கள் 3. ஊதியம் வந்து 15,700லேருந்து 58,100 என்ற ஊதிய அட்டவணையில் அரசு நிர்ணயம் செய்த இதர படிகளுடன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. பொது போட்டி, முன்னுரிமை பெற்றவர் யார், எந்தெந்த கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவுக்கு 18 வயதுலேருந்து 32, பிற்படுத்தப்பட்டோருக்கு 18லேருந்து 34, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 18லேருந்து 34, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 18லேருந்து 37, ஆதரவற்ற விதவைக்கு 18லேருந்து 37, மாற்றுத்திறனாளிக்கு 18லேருந்து கூடுதலாக 10 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. எல்லா இதையும் விட 10 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவத்திற்கு 50 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். உங்களுக்கு வந்து இதர தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். விண்ணப்ப படிவம் நீங்கள் வந்து https://pudukottai.nic.inங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்ப காலம்னு பார்த்தீங்கன்னா 9/1/2024 இதுக்கான விண்ணப்பம் ஆரம்பமாக இருக்குது. அதேலேருந்து 31/1/2024 அலுவலக வேலை நாட்களில் 10 மணி முதல் 5:45 வரை விண்ணப்பிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இதுக்கான மற்ற டீட்டெயில்ஸு எந்தெந்த, அதாவது இது விண்ணப்பிக்க கடைசி நாள்னு பார்த்தீங்கன்னா 31/1/2024 மாலை 5:45. இதுக்கு வந்து விண்ணப்ப படிவத்தை அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், பின்கோட் 613301. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிட வேண்டியதான். நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களை அந்த வெப்சைட்டில் pudukottai.nic.inல போய்ட்டு நீங்கள் வெப்சைட் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து விண்ணப்ப படிவத்தில் டவுன்லோட் செஞ்சுட்டு அதில் உள்ள உங்களுக்கு அதுக்கான காலங்கள்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட சான்றுகளை சுயசாற்றமிட்டு விண்ணப்ப காலத்திற்கு முன் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேவையான இன சுழற்சி, வயது, கல்வி தகுதி இல்லாமல் மரப்பற விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி இல்லாத விண்ணப்பங்கள், காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சுயமுகவரியுடன் கூடிய அஞ்சல் மில்லி 30 ஒட்டி அஞ்சல் உறை 1 அதில் வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.